Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாட்களில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகுது தங்கமே. நம்பினால் கேள், நம்பினால் மட்டும் கேள் தங்கமே. என் செல்வமே, வாழ்க்கையில் ஆயிரம் தோல்விகள் வரும்போது அதற்கு இதயத்தில் இடம் கொடுக்காதே. எல்லாம் முடியும் என்று முயற்சி செய். பல முறை நீ முயற்சி செய்து சிலரின் சதியால் நீ தோல்விகளை சந்தித்திருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து மனம் தளரக்கூடாது தங்கமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்காக ஒன்றை சொல்கிறேன் கேள். உனக்குள் இருக்கும் திறமையை பார்த்து யாராலும் பறித்து கொள்ள முடியாது. மற்றவர்கள் பல வண்ணங்களில் படைக்கப்பட்டாலும் அவர்களின் நல்ல எண்ணங்கள் உள்ளவர்களே அழகானவர்கள். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உன் எண்ணங்களில் மட்டும்தான் வாழ்க்கை உள்ளது. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் பெரிதாக தெரியாது. யாரையும் முழுமையாக நம்பாதே, உன்னை மட்டும் வாழ்வில் நம்பு. யோசி, ஆனால் கோபப்படாதே. வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து காட்டு. செல்வமே, உன் சாயப்பா நான் சொல்வதையெல்லாம் கடைபிடித்தாலே வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விடுவாய். நேரம் வரட்டும் செய்யலாம் என்று காத்திருப்பதும், காலம் வந்தால் எல்லாம் தன்னாலே கிடைக்கப்பெறும் என்ற மூட நம்பிக்கையோடு கனவு காண்பதும் ஒருபோதும் வாழ்க்கைக்கு தகுந்தது அல்ல. முயற்சி செய்து கொண்டே இரு, நிச்சயம் முன்னேறுவாய். பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில்தான் வேறு ஒருவரை கேலி செய்து கொண்டு நின்று கொண்டு இருப்பார்கள், எகத்தாளம் செய்வார்கள். என் செல்வமே, எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரும். ஒரே நிலையில் இரு. எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அது உன் மதிப்பை மேலும் மேலும் உயர்த்தி காண்பித்துக் கொண்டே இருக்கும் தங்கமே. கவலைப்படாதே. நீ எந்த இடத்தில் இருக்கிறாய் என்று தாழ்வாக பார்க்கும் ஒருவன் ஒரு நாள் அவனுக்கு மேலாக நீ மேல் நோங்கி நிற்பாய் என்பது அவனுக்கு தெரியாது தங்கமே. ஏன்னா ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் கூலி கொடுப்பவன் இந்த கடவுள் ஒருவன்தான் தங்கமே. உன் வாழ்க்கை பயணப்பாதை என்பது எப்போதும் நேராகவும் சுலபமாகவும் இருக்காது. பல பல வளைவுகளையும் மேடு பள்ளங்களையும் கடக்க வேண்டி இருப்பது போல்தான் இருக்கும். வாழ்வின் பாதையிலும் சில நேரம் குறுக்கல் வளைதல் என்று ஏற்றம் இறக்கம் இருக்கத்தான் செய்யும். இன்ப துன்பம் மாறி மாறி வந்து கொண்டேதானே இருக்கிறது. ஏன்னா வாழ்க்கை என்பது இன்ப துன்ப சக்கரம்.
கீழ் நோக்கி மேலும் மேல் நோக்கி கீழும் வந்து கொண்டே இருக்கும். சில நேரங்களில் மேலே இருப்பாய், சில நேரங்களில் அதால பள்ளத்தில் இருப்பாய். இரண்டு நிலைகளிலிருந்தும் கடந்து செல்வதுதான் வாழ்வின் சாரம்சம் தங்கமே. என் நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் உனக்குள் இருந்தால் மிக மிக நல்லது தங்கமே. யானையை கயிறால் கட்டி கொண்டு போவது போல எல்லா பெரிய சிக்கல்களையும் மிக எளிதாக தீர்த்து விடுவாய். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் வைத்திருந்தால். கொஞ்சம் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளேன். ஏன்னா சந்தா சந்தோஷங்களை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ தேவையல்ல. நல்ல எண்ணங்கள் மட்டும் போதும். முயற்சி செய் தங்கமே, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் என் பிள்ளைக்கு மூன்று நாட்களில் மூன்று முத்தாய்ப்பான செய்திகள் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளை என்றால் சும்மாவா? என் அப்பாவின் அறிவுரையை கேட்டு நான் நடக்கிறேன் என்று சொல்கிறாய். இந்த மனதிற்கு இந்த மனதிற்குத்தான் முத்தாய்ப்பான மூன்று செய்திகள் தந்தேன். நீ ஒரு சிலரை பார்த்திருப்பாய். அவர்கள் எதை பற்றி பேசினாலும் ஒரு கூட்டமே அதை கேட்பதற்கு உட்காருவார்கள். அதற்கு அவர்களிடம் உள்ள நேர்மறையான குணநலன்கள் தான் காரணம். இதை எப்படி உருவாக்கி கொள்வதுன்னு தெரியுமா? தெரியுமா தங்கமே? அவர்களை நேசிக்க நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களோடு பழகணும் தங்கமே. தன்னுடைய சோகங்களை மற்றவர்களிடம் எக்காரணம் கொண்டும் வெளிக்காட்டி கொள்ளாதவர்களாக இருக்கணும். மற்றவர்களுக்கு எப்போதும் நம்பிக்கையூட்டும் விதமாக பேசுபவர்களைத்தான் உயர்த்தி கொள்ளணும் தங்கமே. என் செல்வமே, எதை பார்த்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் ஒரே பதட்டம் என்கிற மனநிலையில்தான் நீ இப்போது இருக்கிறாய். செய்ய நினைக்கின்ற செயலை மன உறுதியோடு செய்ய நினைக்க மாட்டேங்கிறாய். உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தது. எது கிடைத்தாலும் ஒரே படபடப்பு. யார் என்றாலும் உன்னை அமைதியாக இருக்கின்ற இடத்தில் கூப்பிட்டால் கூட உன்னை உடனே பதறடித்தது போல பயந்து ஓடி வருகின்றாய். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எண்ணங்கள் எதுவுமே நேர்மறையானதாக இல்லை. எல்லாம் எதிர்மறையாக உள்ளுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோற்று விடுவோம் என்ற பயம் உன்னுள் இருக்கிறது. நடந்து விடுமா என்ற பயம் உனக்குள் இருக்கிறது. முடிந்து விடுமா என்று எதிர்மறையான எண்ணங்கள் உருவாக்கி கொண்டிருக்கு. எதுவுமே முடியாது முடியாது கேள்விக்குரியவற்றை கேள்வி வாக்கியங்கள் மட்டும்தான் உன் மனதில் இருப்பது. இப்படி இருப்பதால் தான் உன்னை உனக்கு எதையுமே எதிர்கொள்கிற சக்தி இல்லாமல் இருந்து போய்விட்டது. மனதிற்குள் எந்த நேரமும் ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் உனக்குள்ள அத்தனை திறமையும் ஒளிந்து கிடக்கிறது. ஆனால் என்ன செய்ய போகிறோமோ என்று பதட்டம். நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறாய். ஏன் இந்த பதற்றம்? வேண்டாம். பதறிய காரியம் சிதறி போகும். எதை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருக்காதே. நீ தொடங்கும் போது நல்லபடியாகத்தான் தொடங்கினாய். வெற்றியை தொட்டு விடுவோம் என்றுதான் நினைத்து தொடங்கினாய். அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. ஆனால் வெற்றியில் ஒரு சிறு சறுக்கல்கள் ஏற்பட்ட உடனேயே மொத்தமாக சறுக்கி விழுந்தற உணர்வு உன்னிடம் வந்துவிட்டது.
யாரும் உன்னை பாராட்ட வேண்டிய அவசியமே இல்லை தங்கமே. பாராட்டு வேண்டாம். உனக்கு பல விஷயத்தில் நீ செய்யும் செயல்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதுபோதும் உனக்கு நேர்மைக்கு கிடைத்த பரிசு. கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை புகழவில்லை என்று கலங்காதே. அவர்கள் வேடிக்கைதான் பார்ப்பார்கள். நல்லதை பார்த்து எதுவும் சொல்ல மாட்டார்கள், நயம்பட பேச மாட்டார்கள். கெட்டது எப்போது நடக்கும் என்று உற்று பார்த்து கொண்டிருப்பார்கள். தங்கமே, நீ பிறக்கும் போதே உனக்கென்று எழுதி வைத்த விதி இது. நான் சொல்வதை கேள். வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முதலில் பயம் காட்டும். ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து விட்டு நீ வெற்றியினை தொட்டு விடுவாய். நிச்சயமாக இந்த வெற்றியினை தொடுவதற்கு உனக்குள்ளே எல்லா திறமைகளும் ஒளிந்து கிடக்குது. யாருடைய உதவியும் நீ ஒருபோதும் கேட்க மாட்டாய். யாரும் உனக்கு உதவி செய்ய முன்வந்தாலும் அதை விரும்ப மாட்டாய். இப்போது இருக்கிற மனநிலை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் இருக்கப் போவது கிடையாது. ஏன்னா உதவியை கேட்டு கேட்டு தொலைந்து போயிருக்கிறாய். சோர்ந்து போன நேரத்தில் கூட யாரும் உனக்கு கை கொடுக்க முன்வரவில்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடையப் போகிறாய். எப்பொழுது தெரியுமா? இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்திரு. அது அதன் மேல் அதற்கு மேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவதே இல்லை. நீ ஏன் அடிபட்டு மிதிபட்டு எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இனிமேல் அத்தனை பலம் மிகுந்ததாக இருக்கப் போகுது. தங்கமே, எல்லோரும் என்னவென்று கேட்க வேண்டிய அளவிற்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பங்களை உன் சாயி நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். பார், பொறுத்திருந்து பார். இன்னும் மூன்று நாட்கள் மட்டும் பொறுத்திரு. முத்தாய்ப்பான மூணு செய்திகள் வந்து உன்னை எப்படியெல்லாம் மனம் குளிர வைக்கப் போகிறது என்று மட்டும் பார். பொறுத்திருந்து பார். உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை நம்புவாய், முழுவதுமாக உணருவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.